வணக்கம். நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் சூப்பரான சாளை மீன் வறுவல், சத்தான சாளை மீன் வறுவல் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சாளை மீன் பொரிக்கிறதுக்கு மிளகாத்தூள் சின்ன ஸ்பூனுக்கு 3 டீஸ்பூன் வைக்கலாம். அரை டீஸ்பூன் மல்லித்தூள், கால் டீஸ்பூன் சீரகம், கால் டீஸ்பூன் மிளகுத்தூள், கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் காஷ்மீரி சில்லி பவுடர், கால் டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். சின்ன ஸ்பூனுக்கு ஒரு ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா பிசைஞ்சிக்கலாம். அரை டீஸ்பூன் அளவில் எலுமிச்சம்பழம் சாறு சேர்த்து விட்டுக்கலாம். 10-12 சாளை மீன் இருக்குது. அதை நம்ம இதோட மிக்ஸ் பண்ணி ஊற வச்சிடலாம். இப்போ நல்லா மீனை புரட்டி வச்சாச்சு. இது ஒரு அரை மணி நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்து பொரிக்கலாம். இப்போ சாளை மீன் பொரிச்சிடலாம். அடுப்பில் எண்ணெய் வச்சாச்சு, போட்டுடலாம். எண்ணெய் காஞ்சிருக்கு. 4 மீன் போடலாம். ஒரு நிமிஷம் கழிஞ்சதும் அப்படி கொஞ்சம் லைட்டாக மாற்றி விடலாம். இப்போ திருப்பி விட்டுடலாம். இப்போ மீன் பொரிஞ்சிட்டு எடுத்துடலாம். இது மாதிரி எல்லாத்தையும் பொரித்து எடுத்துக்கலாம். சாளை மீன் ஃப்ரை சூப்பராக ரெடி ஆயிட்டு. நீங்களும் ஒரு தடவை இது மாதிரி செய்து பாருங்கள். இந்த சாளை மீன் சத்தானது. அடிக்கடி நம்ம சாப்பாட்டில் இதை எடுத்துக்கலாம். மறுபடியும் ஒரு நல்ல ரெசிபியோட நான் உங்களை சந்திக்கிறேன். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி. God bless you.